அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். உலோகவியல் பாடத்திலிருந்து வான் ஆர்கல் முறை, இந்த முறை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு தெரியும், ஒரு உலோகத்தை தாதுவிலிருந்து பிரித்து எடுக்கிறப்ப கடைசி ஸ்டெப்பில் நமக்கு பண்படா உலோகம் கிடைக்கும். பண்படா உலோகம்னா அந்த உலோகம் கூட சில மாசுக்கள் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம தூய்மைப்படுத்தணும். இதுக்கு நிறைய முறைகள் இருக்குது. அதில் ஒரு முறை தான் இந்த ஆவி நிலைமை முறைகள். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை இருக்குது, மாண்ட் முறை, வானார்க்கல் முறை. போன வீடியோவில் தான் நம்ம மாண்ட் முறை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். இந்த வீடியோவில் வானார்க்கல் முறை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வானார்க்கல் முறை மூலமாக டைட்டேனியம், சிர்க்கோனியம் இந்த மாதிரி உலோகங்களை தூய்மைப்படுத்த முடியும். இப்போ நம்ம டைட்டேனியத்தை எப்படி தூய்மைப்படுத்துறது அப்படிங்கிறத சமன்பாட்டோட பார்க்க போகிறோம். டைட்டேனியம்க்கு குறியீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஐ. ஜிர்கோனியத்தையும் இந்த முறை மூலமாக தூய்மைப்படுத்தலாம். ஜிர்கோனியத்தோட குறியீடு என்னன்னா ஆர், ஜெட்ஆர். சரியா? இப்போ நான் டைட்டேனியத்துக்கு விளக்கி அதுக்கான சமன்பாட்டை எழுதிடுவேன். இப்போ உங்களுக்கு கொஷின், வானார்க்கல் முறை மூலம் ஜிர்கோனியத்தை எவ்வாறு தூய்மைப்படுத்துவாய் அப்படின்னு கேட்டாலும் நீங்கள் டைட்டேனியத்துக்கு எழுதுனதெல்லாம் எழுதிடலாம். எங்கெல்லாம் டைட்டேனியம்னு இருக்கோ அந்த இடத்துல ஜிர்கோனியம் போட்டுடணும். எங்கெல்லாம் டிஐன்னு இருக்கோ அந்த இடத்துல ஜெட்ஆர் போட்டுடணும். ஸோ அதை திருப்பி நான் நடத்த போகிறது கிடையாது. டைட்டேனியத்தை தூய்மையாக்கல். டைட்டேனியமாக இருந்தாலும் சரி, ஜிர்கோனியமாக இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட தூய்மையற்ற உலோகம் தான் இருக்கும். அது கூட அயோடினை சேர்த்து ஐநூற்றி ஐம்பது கெல்வினுக்கு ஹீட் பண்ணுறப்ப டைட்டேனியமும் அயோடினும் வினை புரிஞ்சு டைட்டேனியம் டெட்ரா அயோடைடை உருவாக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமாக இது ஆவியாகக்கூடிய ஒரு பொருள். இப்போ இந்த வினைக்கான சமன்பாட்டை நான் எழுத போகிறேன். டைட்டேனியம்க்கு டிஐன்னு எழுதிடுறேன். இது வந்து திண்ம நிலையில் இருக்குது, அதனால எஸ் போட்டுடுறேன். சரியா? ப்ளஸ் அயோடின் கூட வினை புரியுது. அயோடினோட குறியீடு ஐ டூ அப்படின்னு தான் எழுதுவோம். இதுவும் திண்மம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஐநூற்றி ஐம்பது கெல்வின் வெப்பநிலையில் வினை புரிஞ்சு டிஐ ஐ ஃபோர் அப்படிங்கிற ஒரு சேர்மத்தை உருவாக்குறாங்க. அதுதான் டைட்டேனியம் டெட்ரா அயோடைட். இப்போ இது வந்து எளிதில் ஆவியாகக்கூடியது, அதனால் இது கூட ஜீன்னு போட்டுடுறோம். ரைட்டா? இப்போ தூய்மையற்ற டைட்டேனியமில் இருக்கிற டைட்டேனியம் மட்டும் அயோடின் கூட வினை புரிஞ்சு டிஐ ஐ ஃபோர் வாயுவா, அதாவது ஆவி நிலைக்கு போயிடுது. அப்போ இது கூட இருந்த மாசு அயோடின் கூட வினை புரிஞ்சு ஆவி நிலைமைக்கு போக முடியாம அப்படியே திண்மமாக அங்கே செட்டில் ஆயிடுவாங்க.
அப்போது மாசுவிலேருந்து நம்ம உலோகத்தை பிரிச்சிட்டோமா? ஆவியாக இருக்கா? இப்போ நமக்கு தேவையான உலோகம் எங்கே இருக்குது? டைட்டேனியம் டெட்ரா அயோடைடு ஆவியாக இருக்கிறதுல இருக்குது. இப்போ அதிலிருந்து நம்ம டைட்டேனியத்தை பிரித்து எடுக்கணும். அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைட்டேனியம் டெட்ரா அயோடைடு ஒரு ஆயிரத்தி எட்நூறு கெல்வின் வெப்பநிலைக்கு நம்ம சூடுபடுத்துகிறப்ப அப்படியே செதஞ்சு போய் பிரிஞ்சிரும். எப்படி பிரியும்னு பார்த்தீங்கன்னா டைட்டேனியமாகவும் அயோடினாவும் பிரிஞ்சிரும். இந்த வினைக்கான சமன்பாட்டை நம்ம எழுதிடலாம். டிஐஐ ஃபோர் கரெக்டா? இது எப்படி இருக்குது? கேஸாக இருக்குது, கிவ்ஸ். நீங்கள் இந்த ஆயிரத்தி எட்நூறு கெல்வின் வெப்பநிலைக்கு சூடுபடுறது எப்படின்னா, வெப்பப்படுத்தப்பட்ட, அதாவது ஆயிரத்தி எட்நூறு கெல்வின் வெப்பநிலைக்கு வெப்பப்படுத்தப்பட்ட டங்ஸ்டன் மின்னிழை மேலே இந்த ஆவியை பாஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் இதை இங்கே எழுதிடணும். புரியுதா? இந்த சமன்பாட்டுக்கு மேலே ஏரோக்கு மேலே இதை எழுதிடணும். அப்போ நமக்கு டைட்டேனியம் கிடைக்குது, தூய டைட்டேனியம் கிடைக்குது, திண்மமாக கிடைக்குது. ப்ளஸ் அயோடின் தனியாக அதுவும் பிரிஞ்சு கிடைச்சிடுது. இப்போ நம்ம சமன்பாட்டை பேலன்ஸ் பண்ணணும். ஏன்னா இங்கே ரெண்டு அயோடின் இருக்குது, இங்கே நாலு அயோடின் இருக்குது. அதனால நான் இங்கே ரெண்டு போடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு போடுறேன். இப்போ இதில் ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, முதல் சமன்பாடு மட்டும் உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சால் போதும். அதை அப்படியே ரிவர்ஸில் எழுதினிங்கன்னா ரெண்டாவது சமன்பாடு கிடச்சிரும். அதை தனியாக படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே தான் மாண்டு முறையிலையும் முதல் சமன்பாடை எழுதிட்டிங்கன்னா ரெண்டாவது சமன்பாட்டை திருப்பி போட்டிங்கன்னா ரெண்டாவது சமன்பாடு கிடச்சிடும். இப்போ இது மாதிரி கிடைக்கிற அயோடினை திரும்ப திரும்ப இது மாதிரி தூய்மையற்ற டைட்டேனியத்தை தூய்மைப்படுத்துறதுக்கு திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். அதை தான் அயோடின் மீளவும் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே கொஷினை எப்படி கேட்கலாம்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வானார்க்கல் முறையின் மூலம் ஜிர்கோனியத்தை எவ்வாறு தூய்மைப்படுத்துவாய் அப்படின்னு கேட்கலாம். ஸோ இதே தான் நீங்கள் எழுதணும். ஈக்குவேஷன்ஸ் வேணா கூட உங்களுக்கு புக் பேக் கொஷின்ஸில் ஒன் மார்க் கொஷின்ஸ் இருக்கு இல்லையா, அதில் பதினேழாவது கொஷினில் ரெண்டு ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதையே நீங்கள் எழுதினாலும் அதுக்கான ஆன்சர் தான். பட் அதில் இருக்க டிஐயை எடுத்துகிட்டு ஜெட்ஆர் போட்டிங்கனாலே ரெண்டுமே ஒன்று தான்.